Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு சோனையவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வரவணி மண்ணின் மைந்தர்கள் அமர் நினைவாக VRN group நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிலை ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மருது
ஹலோ,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து சேரும் சிறுகுடி நாடு போப்பநகன்பட்டி நாதன் சோலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தரையின் சூடு கண்டு தயங்காது, கொம்பின் கூறு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்றை பெயராக, பெயர் ஒன்றை சுவடாக, சுவடு ஒன்றை வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VRN Ayyanar குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கிட அந்த பூட்டு நகரம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பேப்பையன் பட்டி நாதன் சோனை காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் நாங்கள் முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள். வரவணி
வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VRN Ayyanar குழு வீரர்கள் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சவுந்தர் வாங்க, சவுந்தர் சவுந்தர் வாங்க, சவுந்தர் வந்துட்டு போங்க. சவுந்தர் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து சேரும் சிறுகுடி நாடு பேப்பையன் பட்டி நாதன் சோனை அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த வள்ளல் பெருமகனார் பசும்பொன்னார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற வரவணி அமர் நினைவாக VRN groups நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான எங்களது வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த தேவகோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்ற விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் பரவாயில்லை என்று முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க வருகின்றிருக்கின்ற தேவகோட்டை காவல் நிலைய ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் மற்றும் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தம்பி, காணிக்கையை பிடிக்கக்கூடாது, காணிக்கையில் கையை கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி கருப்பசாமி குழு, கழுவம்பாறை கருப்பசாமி குழு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டத்தையும் மதுரை மாவட்டத்தையும் இணைத்து சேரும் சிறுகுடி நாடு தோப்பனையன்பட்டி நாகநாதன் சோனி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் நாங்கள் முடித்தே தீரோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றால இந்திய பெருங்கடலுக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VRN Ayyanar குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனா காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்கண்ணே.
அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க மத்த விளையாடுங்க. அண்ணே சப்சிடி உட்காந்துருங்க,
அண்ணே சத்துட உட்காருங்கண்ணே.
விழா கமிட்டி உட்காந்துருங்க.
சத்துட கீழே உட்காரு, காயப்பட்டவனை மட்டும் கூட்டிட்டு போ. ஒரு ஆள் கை தூக்கிட்டு ஒரு ஆள் இறங்கிக்க. தம்பி, யாரு சத்துடு கை தூக்கிட்டு இறங்கிக்க ஒரு ஆள்.
அண்ணே கமிட்டில இருந்து ரெண்டு பேர் போவாங்க.
வழி விடுங்கப்ப, வழி விடுங்க. வெளியால் யாரும் உள்ள வராதீங்க. ஏ சப்ஸ்டியூட்டியா? ஓகே, இறங்க இறங்க. நம்பர் 9 சப்ஸ்டியூட். அப்போ விழா கமிட்டி கூட்டம் போடக்கூடாது. மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடக்கூடாது, தள்ளி போயிருங்க. போலீஸ் வர சொல்லி பாத்துக்கங்க. மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. சொல்லிட்டேன்.
அண்ணே கலர் டி ஷர்ட், அண்ணே அண்ணே கலர் டி ஷர்ட் இங்க வானே. ஒரு ஆளு கை தூக்கி இறங்கிட்டா நீ அப்படின்னு இறங்குவ.
ஆடு ஆடு தம்பி, ஆடு தம்பி. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். திண்டுக்கல் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் செடிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தோப்படையன்பட்டி நாதன் சோனை காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியோ வீரரோ என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற வரவணி அமர் நினைவாக VRN groups நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேணியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா செடிப்பட்டி குணசேகரன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தேப்படையன்பட்டி நாதன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VR நண்பர்கள் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் வாளும் பீமனின் கதையும் ஒன்றாய் சேர்ந்து சீறி பாய்கின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
அண்ணே அண்ணே சப்ஸ்டியூட்னா அமைதியா இருங்க, சப்ஸ்டியூட்னா அமைதியா இருங்க, கை தூக்காதீங்க.
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சவுந்தர சவுந்தர் வாங்க, சவுந்தர்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறேன், கொஞ்சம் உட்காருங்கண்ணே. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து சேரும் சிறுகுடி நாடு போப்பையன் பட்டி நாடன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VRN Ayyanar குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பில் ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய முன்னாள் துணை பெருந்தலைவர் தாவாசி கருப்பையா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ முன்னாடி இருக்கிறது இந்த பக்கம்
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காருங்க. எத்தனை தடவை சொல்ற விழா நீங்களே இப்படி பண்ணலாமா?
அப்புறம் உட்காருங்க, போய் நீங்க கிட்ட வந்துருங்க. நீங்க முன்னாடி மறக்காதீங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கல்லம்பட்டி ஆகாஷ், மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி ஆகாஷ்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி ஆகாஷ், கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு தம்பி, கொஞ்சம் குயிக்காவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற செடிப்பட்டி குணசேகரன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பேப்பனையன்பட்டி நாதன் சோனை காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த ஆலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக VRN Ayyanar குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி சார்பாக ஸ்ரீ பொன்னாருடைய ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடவலம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா எஸ் கல்லம்பட்டி கழுவம்பாறை கருப்பசாமி குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தொடர்ந்து களம் காணக்கூடிய
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியான வீழிமார் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று. என்னடா தம்பி, தம்பி, தம்பி வரவணி ரெண்டாவது வாணி, தவறு பண்ணக்கூடாது, உட்காரக்கூடாது, கீழே அங்க உட்கார, உள்ள விட்டா உட்காரக்கூடாது, தவறு பண்ணக்கூடாது.
அண்ணே நம்பர் 3 எந்திரிச்சுக்கணே. அண்ணே நம்பர் 3. அண்ணே நம்பர் 3 எந்திரிச்சுக்கணே.
உங்களுக்கு ரூல்ஸ் தெரியும்,
அண்ணே மாட்டுக்கார வந்து சொல்றா, நம்பர் 3 எந்திரிச்சுக்கணே.
விதிமுறை உங்களுக்கு தெரியும், பாத்துக்கோங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திண்டுக்கல் மதுரை மாவட்டம் இணைந்து சேரும் சிறுகுடி நாடு தோப்படையன்பட்டி நாதன் சோனை காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எடக்கியோ தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வரவணி சீமை வைரம் மற்றும் அமர் நினைவாக
VRN groups ஐயனே.
அண்ணே இதுக்கப்புறம் உங்களுக்கு வாணிங்க இல்லனே, இதுக்கப்புறம் தவறு பண்ண மாடு வச்சிருவோம்ண்ணே.
தம்பி வரவடி வரவடி வரவடி, அணி தலைவர் கவனம், உட்கார கூடாது, மாட்டுக்காரர் என்னை போட்டு கொள்றாரு.
அண்ணே இதுக்கு மேல உனக்கு வாணிங்க இல்லனே, இதுக்கு மேல தவறு பண்ண மாடு வெட்டி அறிவிச்சிருவானே. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் இருக்கின்ற கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி சார்பாக ஸ்ரீ பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடபலம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக
சீட்டி எடுங்கள் கைதட்டுங்கள், சீட்டி எடுங்கள் கைதட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 2 பேர் வந்துருப்பாங்கண்ணே. அண்ணே நம்பர் 9 5 2 பேர் மட்டும் வந்துருப்பாங்க.
நம்பர் 9 நம்பர் 5 ரெண்டு பேர் வாங்க.